வந்து பார்த்து ரசிக்கிறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமும் அதை பார்க்கறதுக்கு வசதி செஞ்சு கொடுக்கறாங்க போதுமாங்கிற அளவுக்கு. அப்ப பள்ளிவாச வளாகத்துல இந்த வீர விளையாட்டு செய்வதற்கு ஒரு ஆன்மீக தலைவர் வந்து அனுமதி கொடுக்க மாட்டார். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆட்சி தலைவர் மாத்திரம் இல்ல, ஒரு ஆன்மீக தலைவரா இருந்தாங்கல்ல, ஒரு மத குரு இல்லையா? அப்படி இருந்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த வீர விளையாட்டுகளுக்கெல்லாம் முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. முக்கியத்துவம் கொடுத்தது மாத்திரம் இல்ல, ஒரு முறை போறாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீதியில போயிட்டு இருக்கிறாங்க. அம்பு எய்து போட்டி நடந்துகிட்டு இருக்கு. ரெண்டு குரூப்பா பிரிஞ்சு நம்ம போட்டி போடுறது உருப்படாத விளையாட்டுகளுக்கு போட்டி போடுவோம். உடலுக்கு எந்த ஒரு சக்தியும் அதனால கிடைக்காது, உடம்புக்கு ஒரு தெம்பும் ஒண்ணும் வராது. இதுல வந்து என்ன செய்வோம், போட்டி போடுவோம். பெரும்பாலும் இந்த விளையாட்டுல போட்டி என்னன்னா ரசிக்கிறதுக்கு தான் போட்டி போடுவோம். அட விளையாட்டுண்டா பங்கெடுப்பதுல போட்டி போட்டா அதை ஏத்துக்கலாம். என்னன்னா அங்க ஒரு ஏழு பேர் இங்கிட்ட ஒரு ஏழு பேர் விளையாடணும், உட்கார்ந்து பார்த்துக்கிட்டு ரசிக்கிறது. நீனும் போய் ஏதோ விளையாண்டாச்சும் உடம்புக்கு ஒரு ஏதாவது கிடைக்கும், பந்தாடிக்கிற மற்ற என்ன தேவை போய் செய்யி. ஃபுட்பால்னா கூட விளையாடுறதுக்கு இங்கிட்டு பத்து பேர் அங்கிட்டு பத்து பேர் விளையாடுவான். நம்ம எல்லாம் யாரா இருப்போம்? விளையாடுறவர்களா இருக்க மாட்டோம். அப்படி விளையாண்டாலும் ஒரு ரத்த ஓட்டம், ஒரு உடம்புக்கு ஆரோக்கியம் இருக்கு. பார்க்கிறவர்களா தான் நம்ம இருப்போம். எந்த விளையாட்டா இருந்தாலும் விளையாட்டு விளையாட்டுன்னு பேருங்கிறானே, கிரிக்கெட்டுங்கிறான், சிறுமுறை அது ஒரு ஏதோ ஒரு ஒரு ஓட்டு ஓடுறதுல ஏதோ ஒரு தெம்பு வருதுன்னு வச்சுக்கிடுவோம். அது எதுல விளையாண்டதுன்னு இருக்கு. எவனை விளையாடுறது பாக்குறதுல உனக்கு என்ன கூடுது? விளையாடுறது நீ போய் பாக்குற, அதுல பந்தயம் கட்டுற. இதுதான் இன்னைக்கு இன்னைக்கு கூத்த பாக்கணும். ஒரு எந்த ஒரு கபடியா இருந்தாலும் சரி, ஃபுட்பாலா இருந்தாலும் சரி, எல்லாரும் விளையாண்டு அந்த உடல் ஆரோக்கியத்தை பெற்றுக் கொள்வதற்கு முயற்சி பண்றோமான்னா அப்படி பண்ணுவதே கிடையாது. விளையாடுறது வேடிக்கை பார்க்கக்கூடியவர்கள் தான் நம்ம பெருமளவுக்கு இருக்கணும். பெருமளவுக்கு உலக மக்களை எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னா வேடிக்கை பார்க்க விளையாட்டுகளை வேடிக்கை பார்க்கக்கூடியவர்களா இருக்கணும், எந்த விளையாட்டுகளா இருந்தாலும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போறாங்க, அம்பு எய்து போட்டி நடக்குது. இங்கிட்டு ஒரு டீம், அங்கிட்டு ஒரு டீம். ஒரு இடத்தை குறி வச்சுக்கிறது, கரெக்டா அடிக்கிறது, அம்பு வில்லுல எடுத்து அம்பு எடுத்து கரெக்டா விடுறது. இந்த ட்ரைனிங் எல்லாம் நாளைக்கு போர்க்களத்துக்கு உதவும். அதுக்காக ட்ரைனிங் பண்ணிட்டு பயிற்சி நடந்துகிட்டு சண்டை நடந்துகிட்டு இருக்கு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வர்றாங்க. வந்த உடனே ஒரு பெரிய ஆளுக்கு வந்தா கொஞ்சம் நிறுத்திக்கிறவங்கள போற வரைக்கும் நம்ம விளையாண்டுட்டு இருந்தா கூட ஒரு முக்கியமான ஆள் வந்துட்டாங்கன்னா போய்க்கிறட்டும் அப்படின்னு சொல்லி நிற்போம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்த உடனே நிறுத்துறாங்க விளையாட்டை. ஏன் நிறுத்துறீங்க? இஸ்மாயிலின் சந்ததிகளே நிறுத்தாதீர்கள், விளையாடுங்க. என்னது விளையாடுறது? நான் ஒரு அணியில சேர்ந்துக்கிறேன்னு ஒரு அணியில போய் சேர்ந்துக்கிறாங்க. அந்த அம்பு ஏறதுல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கில்லாடின்னு வழங்குது. ஒரு அணியில போய் விளையாட்டுல சேர்வதா இருந்தா அதை பற்றி அவங்களுக்கு நாளை இருந்ததுன்னு சேர முடியும். அவங்களுக்கு அதை பத்தி அறிவே இல்லாட்டி போய் சேருவாங்களா? நானும் போய் சேர்ந்துக்கிறேன்னு சொல்லிட்டு ஒரு அணியில சேர்ந்துக்கிறாங்க. எந்த நான் இதுல சேர்ந்துக்கிறேன்ப்பான்னு சொல்றாங்க. உடனே அந்த டீம் இருக்குல்ல, நாங்க வர தயாரா இல்ல, உங்களுக்கு எதிராக எப்படி அம்பு செய்யறது, உங்களுக்கு எதிராக போட்டியாக விளையாட்டுக்கு கூட நாங்க அது செய்யறதுக்கு தயாரா இல்ல அப்படிங்கிறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சேர்த்துக்கிற மாட்டேங்கிறாங்க. விளையாட்டுல இவங்களும் அந்த வீர விளையாட்டுல சேர்ந்துக்கிறது ஆசைப்படுறாங்க. இந்த டீம்ல சேர்ந்து அந்த டீமும் விளையாட மாட்டேங்குது. உங்களுக்கு எதிராக வந்து நாங்க எப்படி அம்பு விடுறது சொல்றீங்க?
அப்படின்னு. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஒண்ணு செய்வோம், நானும் இதுல பங்கெடுக்க தான் போறேன், அதை விட தயாரா இல்லை, நானும் என் திறமையை காட்ட போறேன். நான் என்ன செய்யறேன், ரெண்டுலையும் வந்து விளையாடக்கூடியவனா இருந்துக்கிறேன். நீ போது உன் உன் சார்பா அம்பை எய்யக்கூடியவனா இருக்கிறேன், அந்த டீம் விளையாடும் போது அதுலயும் வந்து இருந்துக்கிறேன். இப்ப சரிதானப்பா? சரி. அப்புறம் அம்பை எய்றாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த குறி வச்சு அம்பு எய்து நினைஞ்சிருக்கிறாங்க, விளையாடி இருக்கிறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கும் இந்த அம்பு எய்யக்கூடிய திறமை இருந்திருக்குது. அந்த ஆட்சி தலைவர் என்ற முறையில மற்றவங்க அந்த ஊக்குவிக்கிறதுங்கிறது வேற, அவங்களே இதை தெரிஞ்சு வச்சுக்கிறது வேற. அவங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள இந்த விளையாட்டை வந்து அவங்க தாமாகவே தெரிஞ்சு வச்சிருக்கிறாங்க பாருங்க. இது வந்து அவங்க அந்த வீரத்திற்கு, ஒரு உடல் ஆரோக்கியத்திற்கு, ஒரு திடகாத்திரமா இருப்பதற்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறார்கள் என்பதை நம்ம இதுல இருந்து தெரிஞ்சுக்கிறோம். அதே மாதிரி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய இன்னொரு ஒரு சம்பவத்தை பாருங்க. அதாவது எதுக்குன்னா வீரத்தை ரெண்டாவது வரணும். வீரத்திற்கு முன்னாடி உள்ள சமாச்சாரம் என்னன்னா, வீரத்திற்கு ஏற்றவாறு உடம்ப தயார் பண்ணவனுக்கு தான் வீரம் வரும். வீரத்துக்கு மனசுல இருந்தாலும் உடம்புலையும் இருக்கிற விஷயம் இருக்குல்ல, வாழை தூக்குறதுக்காக கையில வலிமை வேணும்ல. அப்ப உடலை வந்து ஆரோக்கியமாகவும் வலிமையாகவும் வைத்திருக்கக்கூடியவர்கள் யாரோ அவங்க தான் அந்த வீரத்தையும் காட்ட முடியும். அவங்க எல்லாரும் காட்ட மாட்டாங்க, அவங்க தான் காட்ட ஒழுங்கா காட்ட முடியும். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை பொறுத்த வரைக்கும் மதீனாவுக்கு போய் சேரும் பொழுது ஐம்பத்தி மூணு வயசு. அதாவது நம்ம நாட்டு கணக்குல சொல்றாங்கன்னா ரிட்டையர்ட் வயசு. நம்ம நாட்டுல கணக்குன்னா அதோட ஓய்வு பெற்று ஊருக்கு போட்டு கூட அனுப்பி விட்டுருவோம். அந்த வயசுலதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து மதீனாவுக்கு போறாங்க. இந்த பத்ர் போர் நடக்கும் பொழுதெல்லாம் வந்து ஐம்பத்தஞ்சு வயசு. ஐம்பத்தஞ்சு வயசுங்கிறது ஓய்வு எடுக்கிற வயசு. ஓய்வு எடுக்கிற வயசுல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தளபதியாக போறாங்க பத்ர் களத்துக்கு. எப்படி போறாங்கன்னா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய அந்த அணியில சின்ன அணி தானே, அந்த அணியில பொருளாதாரம் இல்ல, அகதிகளை சோத்துக்கே எப்படி கஷ்டப்பட்டாங்கன்னு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அப்படிப்பட்ட ஒரு சமுதாயத்துல போரை சந்திப்பதற்கு என்ன இருக்கும்? வாகனங்கள் இருக்குமா? வேற ஒண்ணுமே இருக்காது. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு என்ன செய்யறாங்கன்னா, ஒரு ஒட்டகத்துக்கு மூன்று பேர் அதை நிர்ணயிக்கிறாங்க. இருக்கிற ஒட்டகத்துலதான் ஏறி போகணும். அப்ப இருக்கிறது முன்னூறு பேர் இருக்காங்க, முப்பது ஒட்டகம் இருக்குன்னா அதை வந்து எல்லாருக்கும் போக முடியாது. ஒட்டகத்துக்கு மூணு, குதிரைக்கு ரெண்டு அப்படின்னு இந்த வாகனத்துக்கு தகுந்த மாதிரி அதை வந்து ஆட்களை வந்து வகுக்கிறாங்க. வகுத்ததுல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மட்டும் தனியில போக முடியாதுல்ல, அதுலயும் நேர்மையை காட்டணும்ல. எல்லாரையும் இந்த மூணு மூணு பேரை ஒரு ஒட்டகத்தை ஏற்றி விட்டுவிட்டு நீங்க மூணு பேர் போங்க, நான் வந்து தலைவர்ல, நான் தனி ஒட்டகத்துல வரேன்னா சொல்ல முடியும்? அப்படி சொல்ல முடியாது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்யறாங்கன்னா, தம்மையும் மூன்று பேர்ல ஒரு ஆளாக சேர்த்துக்கிறாங்க. அவங்க ஒரு ஆளு, அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க ஒரு ஆளு, அபூ லுபாபான்னு ஒரு ஆளு, மூணு பேர் ஒரு ஒட்டகத்துல ஏறி வர்றாங்க. இது மாதிரி ஒவ்வொரு ஒட்டகத்திலையும் மூணு மூணு பேர் போருக்கு போறாங்க. போர்க்களத்தை அடையணும், நடந்து போய் சேர முடியாது, பாலைவனத்துல வாகனத்தெல்லாம் போய் ஆகணும். அப்படிப்பட்ட நேரத்துல மூன்று பேரை ஏற்றிக்கிட்டு போறாங்க.
அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முதல்ல ஒட்டகத்தை செலுத்துறாங்க, பின்னாடி அபூ லுபாபாவும் அலி ரலியல்லாஹு அன்ஹு பின்னாடி இருக்கிறாங்க. அப்ப இவங்க ரெண்டு பேரும் என்ன சொன்னாங்கன்னா, அலி ரலியல்லாஹு அன்ஹு அபூ லுபாபாவும், நீங்க நேர்மையா நடந்துட்டீங்க, மூணு மூணு பேருக்கு ஒரு ஒட்டகம்னு கரெக்டா நடந்துட்டீங்க, நாங்களா விட்டு தர்றோம், உங்களோட நெருக்கிக்கிட்டு உங்களுக்கு கஷ்டம் கொடுக்க நாங்க விரும்பல, நாங்க ரெண்டு பேரும் நடக்கிறோம், நீங்க என்ன செய்யுங்க, ஒட்டகத்துல வாங்க, எங்க பங்குக்கு நாங்க அதை சுமந்துக்கிறோம், நீங்க அநியாயமா பாரபட்சமா நடக்கல, அதனால நீங்க வந்து ஏறுவாங்க அந்த உடனே. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, மா அன்துமா பிஅக்வா மின்னி. அலி ரலியல்லாஹு அன்ஹு மருமகன், சின்ன வயசுக்காரர். இந்த சம்பவம் நடக்கிற நேரத்துல ஒரு இருபத்தஞ்சு வயசுக்கு உள்ள இருக்கும். இந்த சம்பவம் பத்ருடைய நேரத்துல இருபத்தஞ்சு வயசு உள்ள இருக்கும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வயசு ஐம்பத்தஞ்சு இருக்கும். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னாங்க தெரியுமா? நீங்க ரெண்டு பேரும் என்னைய விட வலிமையான ஆட்கள் கிடையாது, நீங்க வந்து என்ன கிழவன் நினைச்சிட்டு இருக்கிறீங்களா? ரசூல் சொல்றாங்க, நீங்க உங்களை விட நான் வலிமையான ஆளையா, நான் நடப்பேன் உங்களோட கூடுதலா, நீங்க எனக்கா வேண்டிய வயசு கிழவன் வீட்டுல உட்கார வைக்க பாக்குறீங்களாங்கிறாங்க. அப்படி சொல்றாங்க, மா அன்துமா பி அக்வா மின்னி, நீங்க ரெண்டு பேரும் என்னை விட உடல் வலிமையான ஆட்கள் கிடையாது, அதனால நடக்கிறது நானும் நடப்பேன். நம்ம ஒரு பங்குன்ற அடிப்படையில் எல்லாரும் சேர்ந்து போறோமே தவிர முடியாதுன்னா எனக்கு ஒண்ணு சலுகை ஒண்ணு நீங்க தர வேண்டியதில்லை. அப்படின்னா எவ்வளவுக்கு அந்த மன வலிமையை பாருங்க, அந்த திடகாத்திரமா உடம்பை எப்படி வச்சிருக்காங்கன்னு பாருங்க. உடம்பை கெடுத்துறாத அளவுக்கு, வீணாக்கிறாத கெட்ட செயல்கள், கெட்ட பழக்க வழக்கங்கள்லாம் உடம்பு வீணா போகுது. அந்த மாதிரியான பழக்க வழக்கங்கள் உட்பட உட்படாத அளவுக்கு உடலையும் எப்படி வச்சிருக்கிறாங்க, மனசையும். இருபத்தஞ்சு வயசுக்காரரை விட நான் இளமைன்னு நினைக்கிறாங்க பாருங்க. நான் வந்து தளர்ந்த ஆள் கிடையாது, நான் வந்து உன்னை விட வலிமையா வலு உள்ளவன், கூவத்து உள்ளவன்ங்கிறாங்க. நான் உங்க ரெண்டு பேரை விட வலிமை உள்ள ஆளு, ஓட்டி சண்டைக்கு வரையாங்கிற மாதிரி இருக்கு. அதான் அர்த்தம், ஓட்டு பாத்துக்கிறோமான்னு கேட்கிற மாதிரி சொல்றாங்க. உங்களை விட நான் வந்து வலிமை குறைஞ்ச ஆள் இல்லப்பா, உங்களை விட நான் வந்து வலிமை கூடின ஆளு. ரெண்டாவது, உங்க ரெண்டு பேருக்கும் அதிக கூலியை தந்துட்டு நான் குறைச்சு வாங்குறதுக்கு தயாரா இல்லை. ஆகிரத்துல நீங்க நடந்து போய் ரொம்ப கூலி அடையவும், நாங்க ஒட்டகத்துல சிரமம் குறைவா அடைஞ்சு நாங்க கம்மியான கூலி வாங்குவோமா? அது ஒண்ணு ஆகிரத்து விஷயத்துல விட்டு கொடுக்க கூடாது. துன்யாவில் எவ்வளவு நாள் விட்டு கொடுக்கலாம், ஆகிரத்து விஷயத்துல வந்து போட்டி போடணும். ஆகிரத்துடைய நன்மை விஷயம் இருக்க இல்ல அவருக்கு என்ன சொர்க்கத்தை கொடுங்க, என்ன வேணா நரகத்துக்கு போங்கன்னு சொல்ல முடியாது. எவனும் சொல்ல மாட்டான் ஆகிரத்துல. அல்லாஹ் அப்படி சொல்றான், யௌம யஃபிருல் மர்உ மின் அஹீஹி வ உம்மிஹி வ அபீஹி வ சாஹிபதிஹி வ பனீஹி. ஒவ்வொரு மனுஷனும் தன்னுடைய தாய், தந்தை, அண்ணன், தம்பி, பொண்டாட்டி, பிள்ளை எல்லாம் விட்டு ஓடுற நாள் அது. ஒவ்வொரு மனுஷன் குல்லி முறை மின்ஹும் யௌமைதின் ஷானு யுக்னிஹி. ஒவ்வொருத்தனுக்கும் அவன் தன்னை காப்பாத்திக்கிறணுங்கிற பிரச்சனை மட்டும்தான் பெருசா இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு பாக்கியம் மறுமை பாக்கியம், அதை வந்து யாரும் விட்டு கொடுக்க மாட்டாங்க. அப்ப உங்களை விட நான் வந்து குறைத்த சிரமத்தை தாங்கி கொண்டு குறைந்த கூலி பெறுவதா? அது நடக்காது. நான் வந்து உங்களை மாதிரி சேர்ந்து வருவோம், நடக்கிற அதை எல்லாரும் சேர்ந்து நடக்கும், வேற மூணு பேரை கொடுத்துருவோம் அப்படிங்கிறாங்க. அப்ப இதுல எதுக்கு நம்ம சொல்ல வர்றோம்னா, அந்த உடம்பை வந்து அவ்வளவுக்கு பக்குவமாக